தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி ஆவணி மாத ராசி பலன்கள், அதாவது உங்களுக்கு புதிய தொடக்கம், புதிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளிநாடு வாய்ப்பு யார் எதிர்பார்த்திருந்தீங்களோ அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வேலையை ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க, வேலையில் கவனமாக இருங்க. நீங்கள் ஒரு ஒரு கணினி உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஒரு கம்ப்யூட்டர் சம்மந்தமான உத்தியோகம் அல்லது ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களாம் உங்கள் வேலையை தக்க வச்சுக்கிறதுல பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, உங்களுடைய முதலாளிகள், நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஹையர் ஆஃபீஸர்ஸ், மேனேஜர்ஸ் கிட்ட கண்டபடி திட்டு வாங்குவீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். அதாவது ஒரு ஆஃபீஸில் பத்து பேர் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பத்து பேரில் எட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சின்சியராக வேலை பார்க்குறவங்களாம் இருப்பான். அந்த ரெண்டு பேர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் சின்சியராக வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவன் வேலையை அவன் செய்கிறானோ இல்லையோ, அடுத்தவன் வேலை என்ன பண்ணுறாங்கிறத பார்த்து அவனை அந்த கோல் மூட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கலகம் படுத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எதையாவது ஒரு விஷயத்த சொல்லி, சார் அவன் ஒன்றும் வரதும் சரியில்லை சார், போகிறதும் சரியில்லை சார், ஒன்றும் அவன் பார்த்தீங்கன்னா இர்ரெஸ்பான்சிபிள் ஃபெலோ சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுவான். உன் மேலே ஒரு பிளாக் மார்க் வந்துடும். ஸோ இந்த மாதிரி சில பேர்லாம் இருப்பாங்க. அதாவது அவன் வேணும்னு செய்கிறானா, நீ வேணும்னு செய்கிறானா, வேணான்னு செய்கிறானா இல்லை, ஆனால் அவனை பொறுத்தளவுக்கு நீ அங்கே இருக்கக்கூடாது. அதுதான் அவனுக்கு மெயினான ஒரு எண்ணமாக இருக்கும். அதுவும் இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி. சில தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பேச்சில் அடிச்சுக்க முடியாது, பயங்கரமாக பேசுவாங்க, பயங்கரமாக சில விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்களில் அவங்கக்கிட்ட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல் குடும்பத்தில் பயண மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெகு தூர பயணங்கள் உண்டு. குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஏ டு இசட் நிறைய நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள், குடும்பத்தில் சக்ஸஸ்ஃபுல்லான சில விஷயங்கள் எல்லாமே நல்ல நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி கொஞ்சம் ஒற்றுமையாக இருப்பாங்க. சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் அனுசரித்து போயிடுவாங்க. அப்படியே சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் சம்மந்தப்படுத்தப்பட்ட அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிலெலாம் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். திருமணம் உறுதியாக நடைபெறும். கா அதே போல் காதல் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். கல்யாணம் பண்ணணும், காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணணும்னு அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். புதிய ஒப்பந்தங்கள் சைன் பண்ணுறது, நியூ சைனிங் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கும். வீடு கட்ட தொடங்கலாம். தனுசு ராசியில் இருக்கேன், நான் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். வீடு கட்ட ஆரம்பி, வீடு கட்டுறதுக்கான நேரம் வந்தாச்சு, வீடு கட்டுறத ஆரம்பி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வழக்குகள், எந்த வழக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து விவாகரத்து வழக்காக இருக்கட்டும், சொத்து சம்பந்தமான வழக்காக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது வழக்காடு மன்றத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நேர்மறை முடிவு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு கல்வி, மாணவ மாணவிகளுக்கு வெளிநாட்டு கல்வி தேடி வரும். ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நல்லா இருக்கும்.
மூட்டு வலி அதிகமாக இருக்கும். மூட்டு வலி, அடிவயிறு வலி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த குடிப்பழக்கம் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கே குறிய கிழமை அப்படின்னு சொல்லும்போது வியாழக்கிழமை எப்போதுமே உங்களுக்கு சிறப்பு தாங்க. குரு வாரத்தில் பிறந்து பிறந்தவர்களுக்கு இன்னும் சிறப்பு, வியாழக்கிழமை இன்னும் உங்களுக்கு சிறப்பு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு நெய் தீபம், குரு பகவான் ரெண்டு குரு பகவானுக்குமே விளக்கேற்றுங்க, தப்பு இல்லை. தெற்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, தென்முக கடவுள் என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கும் விளக்கேற்றுங்க. வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய யானை வாகனம் கொண்ட குரு பகவானுக்கும் விளக்கேற்றி பூஜை பண்ணுங்க. அதிர்ஷ்ட எண்கள் மூணு, பன்னெண்டு, அதே போல் இருபத்தி ஒன்று, முப்பது இதெல்லாம் அதிர்ஷ்டமாக இருக்கும். அதிர்ஷ்ட கிழமை வியாழக்கிழமை, குரு பகவான், மஞ்சள் நிறம் என்றைக்குமே சிறப்பு. ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு தனுசு ராசி பொறுத்தளவுக்கு சில சூழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஏற்கனவே சில பேர் நம்மளை கண் நம்மளை கண்டால் சில பேருக்கு பிடிக்காது, என்னடா இவன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் நம்ம யோசிப்போம். சில பேரெல்லாம் வந்து யோசிப்போம். சில என் நமக்கு சரியாக நடக்கலையேங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் நம்ம யோசிப்போம். அப்படிலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது மாதிரி சூழ்ச்சி பண்ணுறது, வஞ்சகமாக பேசி ஏமாத்துறது, நம்பிக்கை துரோகம் செய்வது, சாக்ரிஃபைஸ் பண்ணாத அளவுக்கு சில விஷயங்கள் இருக்கிறது, இது எல்லாமே இருக்கும். கவனமாக இருங்க. அது வெளிநாட்டில் இருப்பவர்கள் மிக்க மிகவும் கவனமாக இருங்க. சில பேர் வெளிநாட்டில் இருப்பவர்கள் தன்னுடைய கணவரையோ மனைவியோ இந்த மாதிரி விவாகரத்து அந்த மாதிரி பதிவு பண்ணணும் போதும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. கவனத்துடன் இருப்பது நல்லது. அதுலேயும் இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது என்றைக்குமே குரு பகவான் வழிபாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது முறை பிரதட்சணமாங்க. எல்லா இந்த ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாளும் பிரதட்சணமாங்க. பெண்களுக்கு முக்கியமாக சில சில அவப்பெயர்கள் வந்து மறையும். வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க, கவனமாக வாங்க. குழந்தைகளை கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறுப்புகள் அதிகத்துடன் இருக்கும், ஒரு படி கூடவே இருக்கும் ஆவணி மாதத்தில். சில பேர்லாம் வீடு நெருங்கிய நண்பர்கள்லாம் வந்து போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் நடக்கும். எதிர்பாராத சில நபர்களால் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். சீக்கிரமாக சில விஷயங்கள்லாம் நினச்சதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள்லாம் வரும். அது எல்லா எல்லாத்தையுமே நல்லபடியாக நடக்கும். வெகு தூர பயணங்கள் நீங்கள் போகிறீங்கன்னா கூட, ஒரு காரில் போகிறீங்கன்னா கூட கவனத்தோடு போய்ட்டு கவனமாக வாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகளை அவாய்ட் பண்ணுறது நல்லது. சாப்பிடக்கூடிய சாப்பாடு, நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எல்லாத்துலேயுமே எப்படி நம்ம என்ன செய்கிறோம், எப்படி பண்ணுறோங்கிற மாதிரி பார்த்து இருக்கிறது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டு வாடகை சொல்கிறோம் இல்லையா, அது கூட கொடுக்க முடியாத அளவுக்கு சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது, ஆனால் எனக்கு எல்லாமே இல்லை, என்ன என்ன எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இன்றைக்கி நான் நிராகதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாம் இருக்காங்க. அதுலேயும் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சிங்கிள் ஃபாதர் சிங்கிள் மதர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதிக கஷ்டத்தில் இருக்காங்க. There are always single father and single mother அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி சில சூழ்ச்சிகளாலும் சில கெட்ட விஷயங்களாலும் சில நடக்கக்கூடாத சில விஷயங்கள் நடந்ததாலும் இன்றைக்கி இன்றைக்கி அந்த மாதிரிலாம் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கான ஒரு நல்ல நேரங்கள்லாம் வந்துன்னு இருக்குது. இப்போ ஏழாம் இடத்துல குரு இருக்கார், அர்த்தாசிரமத்தில் சனி, சனி வக்கரகதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடல் அம்மாவுடைய உடல் நிலையெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி சில வழிபாடுகள் பண்ணுங்கள். சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு முறை பார்த்துக்கோங்க. சூப்பர். இதுவரையில் நாம் பார்த்தது ஆவணி மாத ராசி பலன்களிலே மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் பலன்களில் நம்ம பார்த்தோம். இந்த பலன்கள் வந்து அனைத்துமே பொது பலன்கள். பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் நூறு பர்சன்டேஜ் சில பேருக்கு அப்படியே பலிக்கும். சாமி நீங்கள் சொன்னது எண்பது பர்சன்டேஜ் எனக்கு சரியாக இருந்தது, தொண்ணூறு பர்சன்ட் நூறு பர்சன்டேஜ் எனக்கு சரியாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பொது பலன்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தான் நடுவில் நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன், எண்டில் என்னென்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பிறந்த தேதி, பெயர், பிறந்த தேதி, நேரம், இடம், இதெல்லாம் நீங்கள் கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் நிறையா விஷயங்கள் இருக்கிறதுனால ஒரு நாள் அவகாசம் கொடுத்து என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், ராஜ்குமார் சிவாச்சாரியார்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் சார், ராஜ்குமார் கிட்ட சார்கிட்ட, டாக்டர் சார்கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும், குருஜி கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறேன், டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் குருஜி இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட நான் ஜாதகம் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் என்கிட்ட ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? சுபம்.